கண்களை மூடி இந்த காலை வேளையிலே தேவாதி தேவன், ராஜாதி ராஜா, உயிருள்ள தெய்வம், ஒருவராய் பெரிய அதிசயங்களை செய்கிறவர், ஒருவரும் சேரக்கூடாத ஒளியில் வாசம் பண்ணுகிறவர், மனுஷரில் ஒருவரும் கண்டிராதவரும் காணக்கூடாதவருமாய் இருக்கிறவர், அதிரசனமான தேவன், நித்திய பிதா, சர்வலோகத்தின் அதிபதி, சர்வ சிருஷ்டிக்கும் எஜமானர், சர்வத்தையும் தாங்குகிறவர், உருவாக்கினவர், உண்டாக்கினவர் இந்த காலை வேளையிலே நம் மத்தியில் இருக்கிறார். அவர் நல்லவர், அவர் நன்மை செய்கிறவர், அவர் கிருபை நிறைந்தவர், அவர் உண்மை உள்ளவர், அவர் வாக்கு மாறாதவர், அவர் ஜீவனின் அதிபதி. அவர்தான் நம்முடைய தஞ்சம், துருகம், கோட்டை. நாம் நம்பி இருக்கிறவர். அவருடைய நாமம் ஜீவனுள்ள தேவனுடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்து என்பதுதான். அவரை தான் நாம் துதிக்க வந்திருக்கிறோம், ஆராதிக்க வந்திருக்கிறோம், அவருடைய பரிசுத்த பிரசன்னத்திற்கு நேராக வந்திருக்கிறோம். ஒரு விசை கூட அவரை நோக்கி பார்ப்போம். அப்பா பிதாவே என்று கூப்பிட பண்ணுகிற புத்திர சுவிகாரத்தின் ஆவியை தந்திருக்கிறவரே, உம்மை துதிக்கிறோம் ராஜா, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா, உம்மை நோக்கி பார்க்கிறோம் தகப்பனே. இந்த காலை வேளையிலே ஒரு மனுஷனுடைய ஐக்கியத்திற்காகவோ ஒரு மனுஷனுடைய சத்தத்தை கேட்பதற்காகவோ நாங்கள் இங்கே வரல தகப்பனே. நாங்கள் இங்கு ஒன்று கூடி வந்திருக்கிறது உம்மை துதிக்க, உம்மை ஆராதிக்க, உம்மை தொழுது கொள்ள, உம்முடைய பாதத்தில் எங்களை தாழ்த்த அர்ப்பணிக்க தகப்பனே நாங்கள் வந்திருக்கிறோம். ஒரு விசை கூட ஆண்டவரே எங்களோடு கூட நீர் இடைப்படுவீராக. ஆண்டவரே, உம்முடைய தழும்புள்ள கரத்தின் தொடுதல் எங்களுக்குள்ள காணப்படட்டும். உம்முடைய செம்மையான தூய தேவ ஆவியானவருடைய அபிஷேகம் எங்களுக்குள்ள ஊற்றப்படட்டும் தகப்பனே. எங்களை ஆண்டவரே இந்த காலை வேளையில் உம்முடைய பிள்ளைகளாய் ஆண்டவரே உம்மால் ஆண்டவரே தெரிந்து கொண்ட ஜனமாய் ஆண்டவரே நீர் மாற்றி இருக்கிற தயவுக்காக கிருபைகளுக்காக உமக்கு நன்றி தகப்பனே. ஒரு விசை கூட ஆண்டவரே இந்த நேரத்தில் ஆண்டவரே இந்த ஆராதனை உம்மால் ஏற்றுக்கொள்ளப்படட்டும். எங்கே இரண்டு மூன்று பேர் உம்முடைய நாமத்தினால் ஒன்றாய் இருக்கிறார்களோ அவர்கள் மத்தியில் நான் இருப்பேன் என்று சொன்ன தெய்வமே, நீர் எங்கள் மத்தியில் இருக்கிற தயவுக்காக கிருபைகளுக்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. ஒரு விசை கூட உம்முடைய ஆளுகை எங்கள் மத்தியில் காணப்படட்டும் தகப்பனே. நாங்கள் வந்த வண்ணமாக அல்ல ஆண்டவரே, விடுதலையோடு, சுகத்தோடு, பலத்தோடு, ஆரோக்கியத்தோடு, செழிப்போடு இந்த இடத்துலேருந்து கடந்து போக ஆண்டவரே ஒரு புதிய ஆசீர்வாதத்தை சுதந்திரித்தவர்களாக இந்த இடத்துலேருந்து கடந்து போக ஆண்டவரே எங்களோடு கூட நீர் இடைப்படும்படியாய் ஜெபிக்கிறோம். இந்த ஆலய ஆராதனைக்கு விரோதமாய் கிரியை நடப்பிக்கிற எல்லா பொல்லாத பிசாசின் அந்தகார வல்லமைகள் நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே கடிந்து புறப்பட்டு போவதாக. ஒரு மனுஷனுடைய கால்களும் இதற்கு விரோதமாய் எழும்பி வர முடியாதபடி, ஒரு மனுஷனுடைய நினைவுகளும் இதற்கு விரோதமாய் இல்லாதபடி தகப்பனே எங்களை சுற்றிலும் வேலி அடைப்பீராக. உம்முடைய சட்டைகளின் நிழலில் எங்களை மறைத்துக் கொள்வீராக ராஜா. தொடக்கம் முதல் முடிவு வரைக்கும் உம்முடைய ஆளுகை காணப்படட்டும். எங்கள் மீட்பெரும் எங்கள் இன்ப ரட்சகருமாய் இருக்கிற கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபம் என்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமேன். காய் ஜீவன் விட்டவரே, என்னோடிருக்க எழுந்தவரே, எனக்காய் ஜீவன் விட்டவரே, என்னோடிருக்க எழுந்தவரே, என்னை என்றும் வழி நடத்துவாரே, என்னை சந்திக்க வந்திடுவாரே, என்னை என்றும் வழி நடத்துவாரே, என்னை சந்திக்க வந்திடுவாரே. இயேசு போதுமே, இயேசு போதுமே. எந்த நாளிலுமே என் நிலையிலுமே எந்த வாழ்வினிலே இயேசு போதுமே. எந்த நாளிலுமே என் நிலையிலுமே எந்த வாழ்வினிலே இயேசு போதுமே. பிசாசின் சோதனை பெருகிட்டாலும் சோர்ந்து போகாமல் முன் செல்லவே. பிசாசின் சோதனை பெருகிட்டாலும் சோர்ந்து போகாமல் முன் செல்லவே. உலகமும் மாமிசமும் மயக்கிட்டாலும் மயங்கிடாமல் முன்னேறவே. உலகமும் மாமிசமும் மயக்கிட்டாலும் மயங்கிடாமல் முன்னேறவே. இயேசு போதுமே, இயேசு போதுமே. எந்த நாளிலுமே என் நிலையிலுமே எந்த வாழ்வினிலே இயேசு போதுமே. இந்த நாளிலுமே என் நிலையிலுமே எந்த வாழ்வினிலே இயேசு போதுமே. புல்லுள்ள இடங்களில் மேய்த்திடுவார், அமர்ந்த தண்ணீரண்டை நடத்திடுவார். புல்லுள்ள இடங்களில் மேய்த்திடுவார், அமர்ந்த தண்ணீரண்டை நடத்திடுவார். ஆத்துமாவை தினம் தேற்றிடுவார், மரண பள்ளத்தாக்கில் காத்திடுவார். ஆத்துமாவை தினம் தேற்றிடுவார், மரண பள்ளத்தாக்கில் காத்திடுவார். இயேசு போதுமே, இயேசு போதுமே. எந்த நாளிலுமே என் நிலையிலுமே எந்த வாழ்வினிலே இயேசு போதுமே. எந்த நாளிலுமே என் நிலையிலுமே எந்த வாழ்வினிலே இயேசு போதுமே.
மனிதர் என்னை கைவிட்டாலும் மாமிசம் அழுகி நாரிட்டாலும், மனிதர் என்னை கைவிட்டாலும் மாமிசம் அழுகி நாரிட்டாலும், ஐஸ்வர்யம் யாவும் அழிந்திட்டாலும் ஆகாதவன் என்று தள்ளிவிட்டாலும், ஐஸ்வர்யம் யாவும் அழிந்திட்டாலும் ஆகாதவன் என்று தள்ளிவிட்டாலும் இயேசு போதுமே, இயேசு போதுமே. எந்த நாளிலுமே என் நிலையிலுமே எந்த வாழ்வினிலே இயேசு போதுமே. எந்த நாளிலுமே என் நிலையிலுமே எந்த வாழ்வினிலே இயேசு போதுமே. எந்த நாளிலுமே என் நிலையிலுமே எந்த வாழ்வினிலே இயேசு போதுமே. எனக்காய் எனக்காய் ஜீவன் விட்டவரே, என்னோடு இருக்க எழுந்தவரே, உயிரோடு எழுந்தவர் நம் தேவனே, பாதாளம் ஜெயிப்பவர் நம் இயேசுவே. உயிரோடு எழுந்தவர் நம் தேவனே, பாதாளம் ஜெயிப்பவர் நம் இயேசுவே. ஜெயித்தார் மரணம் ஜெயித்தார், உயிர்த்தார் உயிரோடு எழுந்தார். ஜெயித்தார் மரணம் ஜெயித்தார், உயிர்த்தார் உயிரோடு எழுந்தார். உயிரோடு எழுந்தவர் நம் தேவனே, பாதாளம் ஜெயிப்பவர் நம் இயேசுவே. உயிரோடு எழுந்தவர் நம் தேவனே, பாதாளம் ஜெயித்தவர் நம் இயேசுவே. கல்லறை திறந்திட காவலர் நடுங்கிட சாத்தானை ஜெயித்தவர் உயிருடன் எழுந்தாரே. கல்லறை திறந்திட காவலர் நடுங்கிட சாத்தானை ஜெயித்தவர் உயிருடன் எழுந்தாரே. ஜெயித்தார் மரணம் ஜெயித்தார், உயிர்த்தார் உயிரோடு எழுந்தார். ஜெயித்தார் மரணம் ஜெயித்தார், உயிர்த்தார் உயிரோடு எழுந்தார். உயிரோடு எழுந்தவர் நம் தேவனே, பாதாளம் ஜெயித்தவர் நம் இயேசுவே. உயிரோடு எழுந்தவர் நம் தேவனே, பாதாளம் ஜெயித்தவர் நம் இயேசுவே. வல்லமை உடையவர் சாபத்தை முறித்திட நோய்களை தீர்த்திட வீரமாய் எழுந்தாரே. வல்லமை உடையவர் சாபத்தை முறித்திட நோய்களை தீர்த்திட வீரமாய் எழுந்தாரே. ஜெயித்தார் மரணம் ஜெயித்தார் உயிர்த்தார் உயிரோடு எழுந்தார். ஜெயித்தார் மரணம் ஜெயித்தார் உயிர்த்தார் உயிரோடு எழுந்தார். உயிரோடு எழுந்தவர் நம் தேவனே, பாதாளம் ஜெயித்தவர் நம் இயேசுவே. உயிரோடு எழுந்தவர் நம் தேவனே, பாதாளம் ஜெயித்தவர் நம் இயேசுவே. புதுபலன் அடைந்திட சாட்சியாய் மாறிட அபிஷேகம் செய்பவர் மகிமையாய் எழுந்தாரே. புதுபலன் அடைந்திட சாட்சியாய் மாறிட அபிஷேகம் செய்பவர் மகிமையாய் எழுந்தாரே. உயிரோடு எழுந்தவர் நம் தேவனே, பாதாளம் ஜெயிப்பவர் நம் இயேசுவே. உயிரோடு எழுந்தவர் நம் தேவனே, பாதாளம் ஜெயிப்பவர் நம் இயேசுவே. அப்படியே முழங்கால் படியிட்டு கர்த்தரை ஆராதிக்கலாம். ஆமென், அல்லேலூயா, ஓசன்னா, அல்லேலூயா, ஓசன்னா, ஆமென், அல்லேலூயா, ஓசன்னா, அல்லேலூயா, ஓசன்னா. மரணத்தை ஜெயித்தவரே உம்மை ஆராதனை செய்கிறோம். பாதாளம் வென்றவரே உம்மை ஆராதனை செய்கிறோம். மரணத்தை வென்றவரே உம்மை ஆராதனை செய்கிறோம். பாதாளம் வென்றவரே உம்மை ஆராதனை செய்கிறோம். அல்லேலூயா ஓசன்னா, ஆமென், அல்லேலூயா ஓசன்னா, ஆமென், அல்லேலூயா ஓசன்னா, அல்லேலூயா ஓசன்னா, ஆமென் அல்லேலூயா ஓசன்னா, அல்லேலூயா ஓசன்னா, ஆமென் அல்லேலூயா ஓசன்னா, அல்லேலூயா ஓசன்னா. அகிலத்தை ஆள்பவரே உம்மை ஆராதனை செய்கிறோம். ஆனந்த பாக்கியமே உம்மை ஆராதனை செய்கிறோம். அகிலத்தை ஆள்பவரே உம்மை ஆராதனை செய்கிறோம். ஆனந்த பாக்கியமே உம்மை ஆராதனை செய்கிறோம். அல்லேலூயா ஓசன்னா, ஆமென் அல்லேலூயா ஓசன்னா, ஆமென் அல்லேலூயா ஓசன்னா, அல்லேலூயா ஓசன்னா, ஆமென் அல்லேலூயா ஓசன்னா, அல்லேலூயா ஓசன்னா. ஆவியே அன்பினாவியே துணையாளரே தேற்றும் தெய்வமே ஊற்று தண்ணீரே உள்ளமேங்குதையா. வரவேண்டு வல்லவரே நல்லவரே என்னில் வரவேண்டு வல்லவரே நல்லவரே தூயாவியே அன்பினாவியே துணையாளரே தேற்றும் தெய்வமே ஊற்று தண்ணீரே உள்ளமேங்குதையா. வரவேண்டும் வல்லவரே நல்லவரே என்னில் வரவேண்டும் வல்லவரே நல்லவரே என்னில் வரவேண்டும் வல்லவரே நல்லவரே என்னில் வரவேண்டும் வல்லவரே நல்லவரே. அல்லேலூயா Hallelujah, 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 ah, hallelujah, ah, hallelujah, hallelujah, ah, hallelujah. அப்படி கண்களை மூடி இந்த காலை வேளையிலே உயிரோடு இருக்கிற தெய்வத்தை, உயிர்த்தெழுந்த தெய்வத்தை நாம் துதிக்க வந்திருக்கிறோம், ஆராதிக்க வந்திருக்கிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையில் மரித்தார். அவர் அடக்கம் பண்ணப்பட்டார். அவருடைய கல்லறை இன்றைக்கும் வெறுமையாக இருக்கிறது. அவர் உயிரோடு எழுந்தார், உயிரோடு எழுந்தார். இன்றைக்கும் பிதாவினுடைய வலது பரிசத்தில் அவர் ஜீவனுள்ளவராய் அவர் அமர்ந்திருக்கிறார். பூமி எங்கிலும் இந்த ஞாயிற்றுக்கிழமை நாளில் நடந்து கொண்டிருக்கிற எல்லா சபைகளும் எப்படி உருவானது தெரியுமா? அவருடைய உயிர்த்தெழுந்த வல்லமையில உருவானது. சபை சாதாரணமாக மனுஷனால ஸ்தாபிக்க முடியாது. ஒரு ஊழியம் ஒரு மனுஷனால ஸ்தாபிக்கவே முடியாது. சபை எங்கெங்கெல்லாம் முளைத்திருக்கிறதோ அங்கெல்லாம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவனுடைய உயிர்த்தெழுந்த வல்லமை கிரியை செய்திருக்கிறது. உயிர்த்தெழுந்த வல்லமை கிரியை செய்திருக்கிறது. ஏன் நான் வாரம் வாரம் சபைக்கு வரணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சபை நம் ஒன்று கூடி ஆராதிக்கிற ஒரு ஸ்தலம் மட்டும் இல்லை, அது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவனுடைய உயிர்த்தெழுதலினால் உருவாக்கப்பட்ட ஒரு காரியம். அது அவருடைய சரீரம். அதனால தான் சபை கூடி வருதலை சிலர் விட்டுவிடுகிறது போல நீங்கள் விட்டுவிடாதிருங்கள் என்று சொல்லி அப்போஸ்தலனாகிய பவுல் எச்சரிக்கிறார். அது பெரிய விலையேற பெற்ற ஆசீர்வாதம், பெரிய பாக்கியம். அவருடைய உயிர்த்தெழுந்த வல்லமையில நாம் அமர்ந்திருக்கிறோம். அதை அறிக்கையிடும்படியாய், அதை பிரகடனப்படுத்தும்படியாய் நம்ம அவருடைய சமூகத்துல நம்ம அமர்ந்திருக்கிறோம். அவரை துதிக்கும் போது, அவரை ஆராதிக்கும் போது நமக்கு பெரிய ஆதாரமாய் இருக்கிற காரியம் என்னன்னா, அவர் மரணத்திலிருந்து உயிரோடு எழுந்தார் என்கிற அந்த ஒரு நம்பிக்கை தான். அதனாலதான் ஆண்டவர் சீஷர்களிடத்துல சொல்லும்போது, நான் பிழைக்கிறபடியினால் நீங்களும் பிழைப்பீர்கள் என்று சொல்லி ஆண்டவர் வாக்கு பண்ணினார். நான் பிழைக்கிறபடியினால் நீங்களும் பிழைப்பீர்கள். இது ஆண்டவருடைய வாக்குத்தத்தம். அவர் உயிரோடு இருக்கிறபடி நாமும் உயிரோடு இருப்போம். அவர் எப்படி உயிர்த்தெழுந்த வல்லமையை சுதந்திரித்துக் கொண்டாரோ அதே போல நாமும் உயிர்த்தெழுந்த வல்லமையை நாம் சுதந்திரித்துக் கொள்வோம். அருமையான தேவனுடைய ஜனமே, நீங்க ஒருவேளை நினைக்கலாம், மார்த்தாள் ஆண்டவர்கிட்ட சொல்லும்போது, கடைசி நாட்கள்ல எல்லாரும் உயிரோடு எழுந்திருக்கும் போது என் சகோதரனும் எந்திருப்பான், அவனும் எழுந்திருப்பான் என்று சொல்லி ஆண்டவர்கிட்ட சொன்னான். ஆனா ஆண்டவர் அந்த உயிர்த்தெழுதலை பத்தி பேசல. இப்போ உன் சகோதரன் மரித்திருக்கிறான் இல்லையா, இப்போ உன் சகோதரனுடைய மரணத்துல ஒரு உயிர்த்தெழுதலை நான் கட்டளையிட போகிறேன், நான் செய்ய போகிறேன் என்று சொல்லி அதை நீ விசுவாசிக்கிறியா அப்படின்னு சொல்லி மார்த்தாள் இடத்துல கேட்டார். அருமையான தேவனுடைய ஜனமே, நம்ம எல்லாருக்குமே ஒரு காரியம் நன்றாய் தெரியும். நான் மரிச்சனா நான் அடக்கம் பண்ணப்படுவேன், கடைசி எக்காலம் ஒரு நாள் தொனிக்கும், அப்ப நிச்சயமா நான் உயிரோடு எழுந்திருப்பேன் அப்படிங்கிறது எல்லாருக்கும் ஒரு விசுவாசம். சபைக்கு வர்ற எல்லாருக்கும் அந்த விசுவாசம் இருக்கும். ஏன்னா சபையில் அது உங்களுக்கு விதைக்கப்பட்டிருக்கிறது. அதை சொல்லி சொல்லி உங்க மனதில் பதிய வைக்கப்பட்டிருக்கிறது. அதனால அந்த நம்பிக்கை எல்லாருக்கும் இருக்கும். மரித்தவர்களை குறித்து துக்கித்திருக்கிறதற்கு நமக்கு அவசியம் இல்லை. ஏன்னா நமக்கு தெரியும் அவர்கள் ஒரு நாள் எழுந்திருப்பார்கள், நான் ஒரு நாள் எழுந்திருப்பேன் என்று எனக்கு தெரியும். அதை நம்ம ஈஸியா விசுவாசிச்சிருவோம். ஆனா இப்போ நம்முடைய வாழ்க்கையில ஒரு உயிர்த்தெழுதல் வருமா? இப்போ நம்முடைய வாழ்க்கையில ஒரு உயிர்த்தெழுதல் வருமா? என்னுடைய இந்த கஷ்டமான சூழ்நிலையில், என்னுடைய வியாதியான இந்த காரியத்தில், என்னுடைய பிரச்சனைகள்ல, என்னுடைய கடினமான காரியத்துல ஒரு உயிர்த்தெழுதல் வருமா? இந்த காரியங்கள் அந்த உயிர்த்தெழுந்த வல்லமையை பெற்றுக்கொண்டு மாறுமா? இதை தான் நம்மளால விசுவாசிக்கவே முடியாது. எசேக்கியேல் ஆண்டவர் ஒரு பள்ளத்தாக்குல, எலும்புகள் நிறைந்த ஒரு பள்ளத்தாக்குல கொண்டு போய் இந்த எலும்புகள் உயிரடையுமா என்று கேட்டார். எசேக்கியேலுக்கு ஒண்ணுமே புரியல. அது ஆண்டவரே தேவரீர் உமக்கே தெரியும் அப்படின்னு சொல்லிட்டான். ஏன்னா அங்க பார்க்கறதற்கு, அந்த உயிர்த்தெழுதல் நடக்கிறதுக்கு அங்க ஒண்ணுமே இல்லை. ஆனா நம் தேவனால உயிரோடு உலர்ந்த எலும்புகளை எழுப்ப முடியும். அவர்கள் காலூன்றி மகா பெரிய சேனையா இந்த தேசத்துல நிற்க வைக்க நம் தேவனால முடியும். அவர் பிழைக்கிறபடியினால் நீங்களும் பிழைப்பீர்கள். அது இன்னும் கொஞ்சம் மாத்தி கூட சொல்லலாம், அவர் எப்படி பிழைத்திருக்கிறாரோ அப்படியே நீங்களும் பிழைத்திருப்பீர்கள்.
அவர் எப்படி பிழைத்திருக்கிறாரோ அப்படியே நீங்களும் பிழைப்பீர்கள். அவரிடத்துல பிதாவாகிய தேவனுடைய உயிர்த்தெழுந்த வல்லமை கிரியை நடப்பித்தது. எபேசியர்ல ரொம்ப அழகா அந்த வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது. தாம் கிறிஸ்துவை மரித்தோரிலிருந்து எழுப்பி அவரிடத்தில் நடப்பித்த தமது பலத்த சத்துவத்தின் வல்லமையின்படியே விசுவாசிக்கிறவர்களாகிய நம்மிடத்திலே காண்பிக்கும் தம்முடைய வல்லமையின் மகா மேன்மையான மகத்துவம் இன்னதென்று நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். இன்னதென்று நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். தாம் கிறிஸ்துவை மரித்தோரிலிருந்து எழுப்பி அவரிடத்தில் நடப்பித்த தமது பலத்த சத்துவத்தின் வல்லமையின்படியே விசுவாசிக்கிறவர்களாகிய நம்மிடத்திலே காண்பிக்கும் தம்முடைய வல்லமையின் மகா மேன்மையின் மகத்துவம் இன்னதென்று நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவனுடைய உயிர்த்தெழுந்த வல்லமை உங்களுடைய வாழ்க்கையில கிரியை நடப்பிக்கும். பிதாவாகிய தேவன் அதை கிறிஸ்துவனுடைய சரீரத்தில் நடப்பித்தார். உங்களுடைய சரீரத்தில், உங்களுடைய வாழ்க்கையில அது நடப்பிக்கப்படும். இந்த மாதத்தினுடைய கடைசி வாரத்துல வந்திருக்கீங்க. இந்த நாளோடு நாம் முடிக்க போகிறோம். இன்னும் ரெண்டு நாட்கள் தான் இருக்கிறது. புதன்கிழமை நம்ம ஒரு புதிய மாதத்திற்குள்ள பிரவேசிக்க போகிறோம். இந்த ரெண்டு நாட்களை கர்த்தருடைய சமூகத்தில் ஒப்பு கொடுங்க. கர்த்தருடைய சமூகத்தில் ஒப்பு கொடுங்க. கர்த்தரை துதிக்க, கர்த்தரை ஆராதிக்க, கர்த்தருக்காக நேரம் கொடுங்க. இந்த ரெண்டு நாட்களிலும் நன்றி நிறைந்த இருதயத்தோடு கர்த்தருடைய சமூகத்தில் காத்திருங்க. ஒரு புதிய மாதத்துல தேவன் உங்களை சந்திக்க போகிறார். ஒரு புதிய மாதத்துல அந்த தொடக்க நாள்ல தேவன் உங்களை சந்திக்க போகிறார். உங்களோடு கூட பேச போகிறார். உங்களை ஆசீர்வதிக்க போகிறார். இந்த வருடத்துல இன்னும் மூன்றே மாதங்கள் தான் இருக்கிறது. ஒன்பது மாதங்கள் முடிய போகிறது. கடைசி வாரத்துல நம்ம நிற்கிறோம். ஒன்பது மாதங்கள் முடிய போகிறது. இன்னும் மூன்று மாதங்கள் இருக்கிறது. அவர் நடத்தி வந்த வழிகளை பாருங்கள். அவர் உங்களை சந்தித்த விதத்தை பாருங்கள். உங்கள் தேவைகளை எல்லாம் அவர் பொறுப்பெடுத்துக் கொண்ட விதத்தை பாருங்கள். உங்களை ஆற்றி தேற்றி சுமந்து தூக்கி இதுவரை கொண்டு வந்த தெய்வத்தை நோக்கி பாருங்கள். இதுவரைக்கும் இந்த வருடத்துல நீங்கள் தினமும் வேதத்தை வாசிக்காம இருந்தா இன்றிலிருந்து தொடங்குங்க. இந்த மூன்று மாதமும் இந்த வருடத்தை முடிக்கிற அந்த நாள்ல வரைக்கும், அந்த நாள் வரைக்கும் நீங்கள் வேதத்தை வாசியுங்கள், ஜெபியுங்கள், துதியுங்கள், கர்த்தரை ஆராதியுங்கள், கர்த்தருடைய சமூகத்தில் விண்ணப்பம் பண்ணுங்கள், வேண்டுதல் செய்யுங்கள். ஆண்டவர் பெரிய காரியங்களை செய்வார். தேவன் இந்த வருடத்தின் கடைசி நாட்கள்ல வாழ்ந்து கொண்டிருக்கிற நமக்கு அவருடைய உயிர்த்தெழுந்த வல்லமையை வெளிப்படுத்த விரும்புகிறார். இதுவரைக்கும் நம்ம பார்க்காதிருக்கிற ஒரு வல்லமை, ஒரு எழுப்புதல் உங்களுடைய வாழ்க்கையில, என்னுடைய வாழ்க்கையில, நம்முடைய ஊழியத்துல காணப்பட போகிறது. தேவன் பெரிய காரியத்தை உங்களுடைய வாழ்க்கையில செய்ய போகிறார். தேவன் மகிமையான காரியங்களை உங்களுடைய வாழ்க்கையில செய்வார். உங்களுக்கு ஆண்டவர் கொடுக்கிற வாக்குத்தத்தம், நான் பிழைத்திருக்கிறபடியினால் நீங்களும் பிழைப்பீர்கள்.
நான் பிழைத்திருக்கிறபடியினால் நீங்களும் பிழைப்பீர்கள். என்னிடத்தில் நடப்பித்த பிதாவினுடைய உயிர்த்தெழுந்த சத்துவத்தின் வல்லமை உங்களுடைய வாழ்க்கையிலும் நடப்பிக்கப்படும். நீங்கள் உயிரடைவீர்கள், நீங்கள் சுகித்திருப்பீர்கள், நீங்கள் ஆசீர்வாதமாக இருப்பீர்கள், நீங்கள் சுதந்தரித்துக் கொள்வீர்கள். நீங்கள் தேவனுக்கு பெரிய காரியங்களை இந்த பூமியில செய்து முடிப்பீர்கள். அப்படியே இருக்கிற இடத்துல கண்களை மூடி கர்த்தருடைய சமூகத்தில் நம்மை முழுவதுமாய் ஒப்பு கொடுப்போம். நல்ல பிதாவே, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம் ராஜா, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. நேற்றும் இன்றும் என்றும் மாறாத எங்கள் நல்ல தெய்வமே, உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். இந்த நாளிலும் கூட தகப்பனே, உம்முடைய பிள்ளைகளாகிய நாங்கள் உம்முடைய சமூகத்தில் வந்து உம்மை துதித்து உம்மை ஆராதித்து உம்மை தொழுது கொண்டு உம்முடைய வார்த்தையை கேட்க நாங்கள் வந்திருக்கிறோம். ஆண்டவரே, உம்முடைய வாக்குத்தத்தத்தை இந்த நேரத்தில் நாங்கள் பெற்றுக்கொண்டிருக்கிறோம். நீர் பிழைத்திருக்கிறபடியினால் நாங்களும் பிழைப்போம். எங்களுக்கு வாக்கு பண்ணியிருக்கிற தேவன் நீர். ஆண்டவரே, உம்முடைய வாக்குத்தத்தங்கள் எல்லாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் ஆம் என்றும் ஆமேன் என்றும் இருக்கிறது. அதை நாங்கள் விசுவாசிக்கிறோம். ஆண்டவரே, இந்த மாதம் முழுவதும் எங்களுக்கு வாக்குத்தத்தங்களை தந்து எங்களை பாதுகாத்து வந்தீர். இந்த மாதத்தினுடைய கடைசி வாரத்திலும் எங்களுக்கு வாக்குத்தத்தங்களை தருகிறீர். ஆண்டவரே கர்த்தாவே, இதுவரை இந்த வருடத்தில் நாங்கள் இழந்து போயிருக்கிற காரியங்கள், ஆண்டவரே நாங்கள் பெற்றுக்கொள்ளாமல் இருக்கிற காரியங்கள், ஆண்டவரே பெற்றுக்கொள்ளாமல் இருக்கிற ஆசீர்வாதங்கள், ஆண்டவரே இந்த மாதத்தின் கடைசி நாட்களில் நாங்கள் பெற்றுக்கொள்ள தகப்பனே எங்களுக்கு உதவும்படியாய் ஜெபிக்கிறோம். எங்களை தொடர்ந்து நீர் நடத்துவீராக, எங்களை ஆசீர்வதிப்பீராக. எங்கள் மீட்பரும் எங்கள் இன்ப இரட்சகருமாய் இருக்கிற கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபம் வேண்டுகிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென்.
உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதிக்கவே.